வணக்கம் நண்பர்களே, வாங்க இங்கே பாருங்கள், காவேரி ஆறு கடல் போல் காட்சியளிக்கிறத பாருங்கள். செமையாக இருந்துச்சுங்க. நாங்கள் நேற்று கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே தாங்க இந்த மாதிரி இருந்தது. என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா பாசூர் சோலார் தாங்க இது. செமையாக இருந்துச்சுங்க. பார்த்துட்டு உங்களுக்கும் காமிக்கலான்ட்டு தாங்க வீடியோ பிடிச்சிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் எப்போ திறந்து விடுவாங்கன்னா இந்த ஆடிப்பெருக்கு தான் திறந்து விடுவாங்க. இந்த ஆடிப்பெருக்கில் திறந்து விட்டால் நம்ம விவசாயி மூஞ்சில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி பொங்கும். மகிழ்ச்சி பொங்குறதுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி வந்தால் தான் மழையும் வருங்க, வாய்க்காவுக்கும் தண்ணி வரும். அதனால் விவசாயியோட முகத்தில் பொலிவு பிறக்கும். வெள்ளாமை அடுத்தடுத்து வைக்கலாம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வருங்க. ஆமாங்க, ஆற்றுல தண்ணி வந்தால் வேடிக்கை பார்க்குறது மட்டும் இல்லை, விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்ல ஹெல்ப்பாக இருக்குங்கிறனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எப்படி நல்லா இருக்குங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.